Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் தமிழ் பயிற்சி புத்தகத்தில் நான்காவது பாடத்தின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள மாதத் தேர்வு இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, அடிக்கோடிட்ட சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்வனப்பு கண்ணோட்டம், கண்ணோட்டம் அதுக்கு அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. எதுக்கு பொருத்தமான வார்த்தை? இரக்கம். இரண்டாவது, இசைப்பாணர் வாயிலில் காத்திருக்கிறார். வாயிலில் எதற்கு பொருத்தமான வார்த்தை? வாசலில். அரசரின் ஆணைப்படியே பரிசுகளை அனுப்புகிறேன். ஆணை இதற்கு அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. எதுக்கு பொருத்தமான வார்த்தை? கட்டளை. இரண்டாவது கேள்வி, தேர்ந்தெடுத்து நிரப்புக. இசைக்கு அழகு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இஎன்ஆருக்கு பாருங்க, கேட்பவர் நன்று என கூறுதல். இரண்டாவது, சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்காவதாக உள்ளது உழவு அப்படின்னு இருக்குது, இதுதான் அதுக்கு பொருந்தாதது. மூன்றாவது கேள்வி, சிறந்த நிர்வாக பண்பு என்பது டேஸ் என்றார் ஊர் தலைவர். மூன்று ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நாலாவதா இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை, இவை அனைத்தும். இது எல்லாமே அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருத்தமானது. அதனால் ஈஎன்ஆவை டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது பொறுத்துக. வெண்மின் அதுக்கு ஒளிரும், மின்மினி மின்னும், ரோஜாப்பூ சிவக்கும். நான்காவது கேள்வி, சூழலுக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்க. பாணர் வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குது என்ற சூழல் உணர்த்துவது டேஸ் வறுமை. இரண்டாவது கேள்வி, குமார் அறிவியல் கண்காட்சியில் தான் உருவாக்கிய மின்மோட்டாரை காட்சிப்படுத்தி தெளிவாக விளக்கினான். ஆராய்ச்சிக்கு அழகு. மூன்றாவது, செந்தூரின் தலைவர் வேம்பன் ஊருக்கு பல திட்டங்களை செயல்படுத்த எண்ணினார். நிர்வாகியை தேர்வு செய்தல். ஐந்தாவது, அட்டவணையை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, இதை படித்து பாருங்கள். கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க. அரசன் இச்சொல்லுக்கு இணையான சொல்லை கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளர்வேந்தன் இதுதான் சரியானது. இரண்டாவது, வியப்புக்குறி உடைய சொற்களை எடுத்து எழுதுக. நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்க, வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க. மூன்றாவது, காலத்தை குறிப்பிடும் சொல்லை எழுதுக. எதிர்கால சிந்தனை.
அடுத்தது அதே பக்கத்தில் கீழே மாதத்தேர்வு அப்படின்ட்டு திரும்பவும் தனியாக இன்னொரு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இணைச்சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்ணும் கருத்துமாக, இதை வாக்கியத்தில் நம்ம அமைச்சு எழுதிருக்கிறோம். நான் படிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பேன். இன்பமும் துன்பமும், வாழ்வில் இன்பமும் துன்பமும் வரும். வெற்றியும் தோல்வியும், வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம். பச்சை பசேல், வயல்வெளி பச்சை பசேல் என்று இருந்தது. சின்னஞ்சிறிய, நான் சின்னஞ்சிறிய பறவையை பார்த்தேன். இதே போல் வாக்கியத்தில் அமைத்து எழுதணும். பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னுடைய புக் டேபிளின் மேல் உள்ளது. இதை தமிழ் சொற்களாக மாற்றி நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். என்னுடைய புத்தகம் மேசையின் மேல் உள்ளது. இரண்டாவது, எங்கள் வீட்டு ட்ரீயில் நிறைய ஃப்ரூட்ஸ் உள்ளன. எங்கள் வீட்டு மரத்தில் நிறைய பழங்கள் உள்ளன. எங்கள் ஸ்கூலில் வினாடி வினா போட்டி கம்ப்யூட்டரில் நடந்தது. எங்கள் பள்ளி வினாடி வினா போட்டி கணினியில் நடந்தது. நான் இரவு டிவியில் நியூஸ் பார்த்தேன். நான் இரவு தொலைக்காட்சியில் செய்தி பார்த்தேன். டுமாரோ எனக்கு மெசேஜ் அனுப்பு. நாளை எனக்கு தகவல் அனுப்பு. இதே போல் தமிழ் வார்த்தைகளில் நம்ம எழுதியிருக்கிறோம். இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கிங்க. அடுத்த பக்கத்தில் சிறு பத்திக்கு பொருத்தமான நிறுத்தற்குறியிட்டு எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டு வரியில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதை திரும்பவும் நம்ம நிறுத்தற்குறிகள் வைத்து நம்ம எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்கள் பார்த்து எழுதிக்குங்க. அடுத்த மாத தேர்வு பாருங்கள். மூன்று காலத்திற்கும் பொருத்தி தொடர் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூங்காவிற்கு சென்று அப்படின்ட்டு டேஷ் போட்டிருக்காங்க. விளையாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நாம் மூன்று காலத்துக்கும் பொருத்தி எழுதியிருக்கிறோம். பூங்காவிற்கு சென்று விளையாடினேன், பூங்காவிற்கு சென்று விளையாடுகிறேன், பூங்காவிற்கு சென்று விளையாடுவேன். இதே போல் மூன்று காலங்களையும் பயன்படுத்தி நாம் வாக்கியத்தை உருவாக்கியிருக்கிறோம். அடுத்தது பாருங்கள், நான் இரவில் பால் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பருகு அப்படின்ட்டு பிராக்கெட்டில் இருக்குது. இதை பயன்படுத்தி நாம் மூன்று காலங்களுக்கும் பொருத்தமாக எழுதியிருக்கிறோம் பாருங்கள். நான் இரவில் பால் பருகுவேன், நான் இரவில் பால் பருகுகிறேன், நான் இரவில் பால் பருகினேன். அடுத்தது அவன் நீதி நூல்களை அப்படின்ட்டு போட்டு பிராக்கெட்டில் படி அப்படின்னு போட்டிருக்காங்க. அவன் நீதி நூல்களை படித்தான், அவன் நீதி நூல்களை படிக்கிறான், அவன் நீதி நூல்களை படிப்பான். அடுத்தது சொற்களை இணைத்து தொடர்களை எழுதுக. இந்த கட்டத்தில் உள்ள சொற்களை பாருங்கள். இதை வைத்து அடுத்த பக்கத்தில் நாம் தொடர்களை உருவாக்கியிருக்கிறோம்.
அடுத்த பக்கத்தில் பாருங்கள். அவள் பாடல் பாடினாள், அவர்கள் நூலகத்திற்கு சென்றார்கள், அது மரத்தின் மேல் ஏறியது, அவன் கடற்கரையில் நடந்தான், அவை காட்டில் மேய்ந்தன, நான் நன்றாக பாடுவேன். இதே போல் வாக்கியங்களை நம்ம அமைக்கணும். அடுத்த மாத தேர்வு பாருங்கள். தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இங்கே தொடர்கள் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்துட்டு எது ஃபஸ்ட்டு வரும் எது செகண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்தி எழுத சொல்கிறாங்க. நம்ம கீழே எழுதிருக்கிறோம் பாருங்கள். செந்தூரின் தலைவர் வேம்பன் ஊரின் நலனுக்காக பல திட்டங்களை தீட்டினார். அத்திட்டங்களை செயல்படுத்த திறமையான நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். இச்செய்தியினை ஊர் மக்களுக்கு அறிவித்தார். பாலன், பூவண்ணன் இருவருமே அப்பொறுப்பை தம்மிடம் வழங்குமாறு விருப்பம் தெரிவித்தனர். இருவருள் நிர்வாகத் திறமை உள்ளவர் யார் என்பதை தெரிவு செய்ய தலைவர் மூன்று போட்டிகளை வைத்தார். அடுத்த பக்கத்தில் நிகழ்ச்சி நிரலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்ட்டு ஒரு விளையாட்டு விழா நிகழ்ச்சி நிரல் கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். அடுத்த பக்கத்தில் இது சம்பந்தமான கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்குது. முதல் கேள்வி பாருங்கள். மேற்கண்ட நிகழ்ச்சி நிரல் எதை பற்றியது? விளையாட்டு விழா. விளையாட்டு நிகழ்ச்சி நடைபெறும் நேரம் மாலை. விழாவில் நடைபெறும் தாண்டுதல் போட்டிகள் யாவை? ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல். நிகழ்ச்சி நிரலை படித்து வினா ஒன்றை உருவாக்குக. விளையாட்டு விழாவில் பரிசுகளை வழங்குபவர் யார்? நீ நிகழ்ச்சி நிரல் எழுதினால் எந்த தலைப்பிற்கு எழுதுவாய்? தலைப்பை எழுதுக. நான் என் பள்ளி ஆண்டு விழாவிற்கு எழுதுவேன். முப்பெரும் விழா. அடுத்த பக்கத்தில் ஐ செய்யலாமே அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இவர்களின் விருப்பம் என்னவாக இருக்கும் எழுதுங்களேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று எழுதியிருக்காங்க பாருங்கள். புத்தகம் அப்படின்ட்டு ஒரு பையன் கையில் புத்தகம் வச்சுருக்கான். படிக்கும் பூபாலன் அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. இரண்டாவது படத்தை பாருங்கள். பூச்செடிகள் அப்படின்ட்டு நம்ம எழுதியிருக்கிறோம். மூன்றாவது படத்தில் நீர் விளையாட்டில், அடுத்தது நடனமாடும் விளையாட்டில். இந்த மாதிரி படத்துக்கு பொருத்தமான ஒரு வாக்கியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வார்த்தையை நம்ம எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் எழுதிக்கிங்க. அதே பக்கத்தில் கீழே பாருங்கள். யார் எங்கே செல்வார்கள், நண்பர்களுக்கு உதவலாமா அப்படின்ட்டு ஒரு ஐந்து இடங்கள் கொடுத்துருக்காங்க. ஐந்து பிக்சர் கொடுத்துருக்காங்க. மேலே ஏற்கனவே நம்ம எழுதியிருக்கிறோம் இல்லையா, அந்த பெயரை கரெக்டாக யார் யார் எங்கெங்கே போகலாம் அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணி எழுதுகிறோம். நம்ம சரியாக எழுதியிருக்கிறோம் பாருங்கள். பூங்கோதை, வாசுகி, இதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் யார் யார் எங்கே போவாங்க அப்படிங்கிறத நம்ம எழுதியிருக்கிறோம். இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம்.
அடுத்த பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், பூபாலனுக்கு பசியாக இருக்கிறது, அவன் சமைக்காமல் உணவு தயாரிக்க நினைக்கிறான், பூபாலனுக்கு உதவுங்களேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படத்தை பாருங்கள், சமைக்காமல் உண்பதற்காக அவன் என்ன செய்கிறான் அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி தயார் பண்ண போகிறான். அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத தேவையான பொருட்கள் அப்படிங்கிற இடத்துல நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஆப்பிள், வாழைப்பழம், தர்பூசணி, தேன். அடுத்து தயாரிக்கும் முறை அப்படின்ட்டு கீழே நம்ம எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறோம். ஆப்பிளை தோல் சீவி சிறிது சிறிதாக வெட்ட வேண்டும். பிறகு வாழைப்பழம் மற்றும் தர்பூசணியை சிறிது சிறிதாக வெட்டி இறுதியாக தேன் கலந்து உண்ணலாம். அடுத்தது ஊர் திருவிழாவில் உங்களுக்கு பிடித்தவை பற்றி எழுதுங்கள். எங்கள் ஊர் திருவிழா எனக்கு மிகவும் பிடிக்கும். எங்களுடைய சொந்தங்கள், உற்றார் உறவினர் அனைவரும் மகிழ்ச்சியாக கலந்து கொண்டு உண்டு மகிழ்வோம். வான வேடிக்கைகள், கண்கவர் மின்விளக்குகள், தெருவெங்கும் தோரணங்கள், ஆங்காங்கே பல்வேறு விதமான பொருட்கள் விற்கும் கடைகள் பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதே போல உங்கள் ஊர் திருவிழாவை பற்றி நீங்கள் எழுதி கொள்ளலாம்.